ஏய், என்ன பேச பேச கட் பண்ணிட்டா?
வெளியே வந்தியா?
வெளியே வந்து ரைட்டு, பேச பேச கட் பண்ணிட்டேன்.
அட வீட்டில் இருந்தா பைத்தியம்.
அப்படியா? நான் பைத்தியமா?
ம். சோறுண்டியா?
இல்ல இல்ல, தமிழ்ல சொல்ற. சோறு
உண்டையா?
சோறு உங்களினா வாங்கி தர போறியா?
வா, வாங்கி தரேன்.
என்ன வாங்கி தர போற நீ? பிச்சைதான் எடுக்க.
வேலை செய்யாம தொண்டு சுத்திட்டு இருக்கிற பில்டிங்ல.
ஏன்டா டேய், நான் வேலை செய்யலன்னு உனக்கு தெரியுமாடா? வீடியோ கால் வரையாடா.
ஏன் கேஜல்ல வீடியோ கால் வராது.
வேலை செய்யாதனால நாங்க ரெகுலரா வேலைக்கு போயிட்டு இருக்கோம். ஏன்டா டேய் சாமி, ஏன்டா கருப்பு சாமி.
ஆ, காலையில போக வேண்டியது, பில்டிங்கை சுத்தி பார்க்க வேண்டியது, ஒரு சாயந்தரம் ஆனா சம்பளம் வாங்க வேண்டியது.
அதுதான், அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஒருத்தங்க ரெகுலரா வேலை கொடுப்பாங்களா? ஏன்டா கிறுக்கு சாமி, நீங்க இருக்குன்னா உன் பேச்சு இருக்கா இருக்காடா?
ஏன்டா நாயை பிடிச்சி கடிச்ச?
நான் என்னமா கேட்டுட்டு இருக்கேன், நீ நாயின்னு சொல்லிட்டு இருக்க. என்ன வேலைக்கு வர்றியா இல்லையா?
எங்க லோக்கல் வேலை கேட்டா அவுட்டர்லயே கொடுக்குற.
ஏய், அவுட்டர்ல நான் கொடுக்கவே இல்லையாடா உனக்கு.
நீ தான் பொள்ளாச்சின்னா
ஆமா, பொள்ளாச்சினே வரமாட்டியா வேலைக்கு?
எங்கடா அவ்வளோ லாங் போயிட்டு வந்துட்டு இருக்குது.
அப்ப காசு எனக்கு உனக்கு சும்மாவா கொடுப்பாங்க? என்ன லோக்கல்ல எத்தனை நாளைக்கு வேலை பிடிக்க முடியும்?
சரி, லோக்கல் இருந்தா சொல்லுவியா அப்பாக்கு?
என்ன டேய், லோக்கல்ல வேலை கொடுத்து உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு நாங்க இருக்கோம். வெளியில வேலை செய்யணும், லோக்கல்லே வேலை செய்யணும். அதான் வேலைக்காரன் கழகு.
இரு இரு, ஒரே வாந்தியா வருது, இரு கூப்பிடுறேன்.
என்ன நைட் அடிச்ச சரக்கா?
ஆமா,
திருந்த மாட்டடா நீ.
இரு கூப்பிடுறேன்.
கூப்பிட வேண்டாம், வச்சுட்டு.